அனைவருக்கும் divine healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். நாம் இன்னைக்கு பரமஹம்ச யோகானந்தரின் தியானம் செய்வது எப்படி என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் எப்போதாவது இப்படி சிந்தித்தது உண்டா? ஏன் நம்முடைய வாழ்க்கையில் இத்தனை சிரமம், ஏன் இத்தனை மன அழுத்தம், எதற்காக நாம் பிறந்தோம், எதற்காக இவ்வாறு கஷ்டப்படுகிறோம், எதற்காக நம்முடைய வாழ்க்கை இப்படி போராட்டமாக மாறியிருக்கிறது? நாம் அனைவரும் வெளியில் தேடிக்கொண்டிருப்பது செல்வம், வெற்றி, புகழ், இன்னும் இதை சார்ந்த பல விஷயங்களை நாம் தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் இவை அனைத்தும் அழிந்து போகும். ஆனால் மனதின் ஆழத்தில் நாம் அனைவரும் விரும்புவது ஒரே ஒன்றுதான், அதுதான் அமைதி, ஆனந்தம், மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விஷயங்களை மையமாக வச்சு தான் எல்லாமே அமைஞ்சிருக்கு. இந்த உண்மையை உலகுக்கு தெளிவாக எடுத்து காட்டியவர் தான் பரமஹம்ச யோகானந்தர். அவர் சொன்னார், உலகில் பெரிய சாதனை எதுவாக இருந்தாலும் அது தற்காலிகம்தான். ஆன்மீக சாதனை மட்டும்தான் நித்தியம், ஜீவ நித்தியம். அவர் அறிமுகப்படுத்திய தியான முறையானது கிரியா யோகம். கிரியா யோகத்தில் சும்மா கண்களை மூடி உட்கார்வதல்ல, அது உயிரை, சுவாசத்தை, சிந்தனையை, ஆன்மாவை அனைத்தையும் கடவுளுடன் ஒப்படைத்து அந்த ஒன்றிணைக்கும் ஒரு பாதையில் செல்வது. இந்த பாதையில் நடந்தால் மன அழுத்தம் கரையும், உடல் மனம் ஆரோக்கியம் பெறும், ஆன்மா தெய்வீக ஒளியை தொட்டுவிடும். உலகில் மற்ற ஆன்மீக தலைவர்கள் கூறியதை விட பரமஹம்ச யோகானந்தர் உலகிற்கு தியானத்தின் சக்தியை எளிமையாக அறிமுகப்படுத்தியவர். அவருடைய முக்கியமான தியானம் கிரியா யோகம் என்பது. இந்த தியானத்தில் சுவாசத்தை கட்டுப்படுத்துவதையும் மனதை கடவுளின் மேல் ஒன்றிணைப்பதையும் மையமாக கொண்டிருந்தது. அவர் சொல்லும் தியானம் கடவுளோடு நேரடியாக சந்திப்பு, கடவுளை எந்த ஒரு திரையில்லாமல் சந்திக்கக்கூடிய முறை என்று அவர் இந்த தியான முறையில் கூறியிருக்கிறார். அன்றாடம் குறைந்தது 20 நிமிடங்கள் இதை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். தியானத்திற்கு முன் தயாரிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அமைதியான இடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இந்த அமைதியான இடம் என்பது உங்களுடைய வீட்டின் பூஜை அறையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் படுக்கும் படுக்கை அறையாக கூட இருக்கலாம், அல்லது ஒரு தனி இடத்தில் யாரும் தொல்லை செய்யாத ஒரு இடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். அப்படி உங்களுக்கு இது வசதிப்படவில்லை என்றால் எங்காவது ஒரு அமைதியான மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு குன்றோ அல்லது நீர்வீழ்ச்சியோ இப்படிப்பட்ட இடத்தை கூட தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். முக்கியமான விஷயம், அந்த இடம் அமைதியாகவும் நிசப்தமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் உங்களுடைய முதுகை நேராக வைத்து கொள்ள வேண்டும். கைகள் மடியில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்களை மெதுவாக மூடுங்கள். சில ஆழ்ந்த சுவாசம் எடுத்து உடலை தளர்த்திக் கொள்ளுங்கள். இந்த அறிவை மையப்படுத்தக்கூடிய கவனத்தை இரு புருவங்களுக்கு இடையே உள்ள கூற்றுக்கண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஐ, நெற்றிக்கண்ணின் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்கள். உங்கள் சிந்தனைகளை அலைபாய விடாமல் அங்கே நிலைநிறுத்துங்கள். மனதை கடவுளை நோக்கி திறந்து வையுங்கள். நான் உடலல்ல, நான் ஆத்மா என்ற உணர்வில் நிலைபெறுங்கள். சுவாசத்தின் ஓட்டத்தை கவனியுங்கள். சுவாசம் உள்ளே வரும் பொழுது ஹாங் என்று மனதில் சொல்லுங்கள். சுவாசம் வெளியே போகும்போது சௌ என்று மனதில் சொல்லுங்கள். சுவாசத்தை கட்டுப்படுத்த வேண்டாம், இயற்கையாக ஓடட்டும். இப்படி கவனித்தால் சிந்தனைகள் மெல்ல அடங்கும். சுவாசம் நின்றுவிடும். அந்த இடத்தில் ஆன்மீக அமைதி பிறக்கும். கிரியா யோகம் என்பது உயிர் சக்தியை முதுகெண்டு தண்டு வழியாக சுழற்றுவது. சுவாசத்தை மெதுவாக கட்டுப்படுத்தி உயிரை மேல்நோக்கி இழுக்க வேண்டும். இதனால் ஆன்மீக விழிப்பு ஏற்படும். மூளை செல்கள் அதிக ஆற்றல் பெறும். தியானத்தில் மனம் கடவுளுடன் ஒன்றிணைக்கப்படும். சுவாசம் மெதுவாக குறையும். மனம் முழுவதும் அமைதியாகும். சிந்தனை கலந்து ஆனந்தம் மட்டுமே மீதம் இருக்கும். யோகானந்தர் இதை காட் கம்யூனிகேஷன், கடவுளுடன் இணைதல் என்று கூறுகிறார். ஆன்மா தனது உண்மையான இயல்பை உணர ஆரம்பிக்கும். தியானத்தின் போது அனுபவங்கள் என்று பார்த்தால், ஒளிக்காட்சி என்று சொல்லக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஐ நன்றாக தெரியும். தங்க வளையம், நீல வட்டம், வெள்ளை நட்சத்திரங்கள் நம்முடைய மனக்கண்ணில் தோன்றும். சுகமான அலை போன்ற ஆனந்தம் வரும். நித்திய அமைதி மனதுக்குள் நிறையும். தெய்வீக அன்பு பெருகும். உள்ளம் விரிந்த வானம் போல ஆகும். இப்பொழுது நாம் 20 நிமிட தியானத்தை ஒவ்வொரு நிலையையும் எத்தனை நிமிடங்கள் எப்படி செய்வது என்று பார்க்கலாம். 2 நிமிடங்கள். அன்பான மாணவர்களே, இப்பொழுது நாம் பரமஹம்ச யோகானந்தரின் தியான முறையை நேரடியாக பழகப் போகிறோம். இந்த 2 நிமிடங்கள் உங்களுக்குத்தான் படிப்பின் அழுத்தம், சிந்தனையின் குழப்பம் எல்லாவற்றையும் ஓரமாக விட்டு உள்ளம் அமைதியாக அனுபவம் பெறுங்கள். உடல் தயாரிப்பு என்று சொல்லக்கூடிய இந்த 2 நிமிடத்தை பார்க்கலாம். எல்லோரும் உங்களுடைய இடத்தில் சுகமாக அமர்ந்து கொள்ளுங்கள். முதுகு நேராக வைத்துக் கொள்ளுங்கள். கைகளை மடியில் வைத்து தளர்வாக இருங்கள். கண்களை மெதுவாக மூடுங்கள். இப்போது 3 முறை ஆழ்ந்த சுவாசத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உள்ளே ஆழமாக சுவாசியுங்கள். ஒரு இடைவெளிக்கு பிறகு மூச்சை மெதுவாக வெளியே விடுங்கள். மீண்டும் உள்ளே சுவாசத்தை ஆழமாக இழுங்கள். இப்பொழுது சுவாசத்தை மெதுவாக வெளியே விடுங்கள். இன்னும் ஒரு முறை உங்களுடைய சுவாசத்தை ஆழமாக உள்ளே இழுங்கள். ஒரு இடைவேளைக்கு பிறகு சுவாசத்தை மெதுவாக வெளியே விடுங்கள். இப்பொழுது உங்கள் உடல் மெதுவாக தளர்ந்து வருவதும் மனம் அமைதியாவதும் உணர்வீர்கள். அடுத்து 2 நிமிடம் கவன மையப்படுத்துதல். உங்கள் கவனத்தை இரு புருவங்களுக்கு நடுயே ஆன்மீக கண் என்று சொல்லப்படும் நெற்றிக்கண் இடத்தில் கொண்டு செல்லுங்கள். அங்கு ஒரு ஒளிப்புள்ளி பிரகாசிக்கிறது என்று மனதில் ஆழமாக நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஒளியில் உங்கள் முழு கவனத்தையும் செலுத்துங்கள். அடுத்தது 8 நிமிட ஹாங் சௌ தியான முறை. இப்பொழுது நாம் சுவாசத்தை கவனிக்கப் போகிறோம். சுவாசம் உள்ளே வரும் பொழுது நீங்கள் மனதிற்குள்ளேயே ஹாங் என்ற சுவாசத்தை மூச்சை உள்ளிழுக்கும் பொழுதும் மூச்சை வெளிவிடும் பொழுது சௌ என்ற வார்த்தையையும் மனதுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். மீண்டும் உள்ளே ஹாங், வெளியே சௌ. மீண்டும் உள்ளே ஹாங், வெளியே சௌ. சுவாசம் இயற்கையாக இருக்கட்டும், எந்த கட்டுப்பாடும் வேண்டாம். நாம் சும்மா சாட்சியாக இதை கவனித்துக் கொண்டிருந்தால் மட்டும் போதும். இப்படி சுவாசத்தை கவனிக்கும் பொழுது மனம் மெதுவாக அமைதியாகும், உடல் எடை இல்லாமல் போகும், உள்ளம் ஆனந்தமாக நிரம்பும். சில வினாடிகள் இடைவெளி விடுங்கள், அமைதி காக்கட்டும். இப்பொழுது உங்களுடைய உள்ளத்தில் அமைதியின் அலைகள் பரவுவதை உணருங்கள். இந்த அமைதிதான் கடவுள். அடுத்து அமைதியான நிலை 3 நிமிடம். சில நொடிகள் மெதுவாக அமைதியிலேயே இருந்துவிட்டு எந்த சிந்தனையும் இல்லாமல் உங்கள் உள்ளத்தின் ஆழத்தின் ஒளிவட்டத்தை, லைட்டிங்கை ஆனந்தமும் நிரம்பியிருக்கிறது என்று உணருங்கள். ஒரு 50 வினாடிகள் அமைதியாக இடைவெளி கொடுங்கள். முடிவு 1 நிமிடம். இப்பொழுது மெதுவாக உங்கள் கவனத்தை மீண்டும் சுவாசத்திற்கு கொண்டு வாருங்கள். ஒரு ஆழ்ந்த சுவாசம் எடுத்து வெளியே விடுங்கள். மீண்டும் மெதுவாக கண்களை திறவுங்கள். அன்பார்ந்த வாசகர்களே, இதுதான் பரமஹம்ச யோகானந்தர் போதித்த தியானத்தின் எளிய வடிவம். தினமும் 20 நிமிடம் கூட இப்படி செய்தால் படிப்பில் கவனம் கூடும், மன அழுத்தம் குறையும், உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக ஆனந்த பேரொளியாக மாறும். இந்த பயிற்சியை ஒரு 10 நாட்களோ அல்லது 27 நாட்களோ செய்தால் உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இதை தொடர்ந்து ஒரு மண்டலம் என்று சொல்லக்கூடிய 48 நாட்கள் செய்துவிட்டால் உங்களுடைய அன்றாட பழக்கமாக கூட அது மாறிவிடும். அன்றாட வாழ்க்கையில் இந்த பயிற்சி காலை மாலை தொடங்கும் முன் இந்த தியானம், இரவு உறங்குவதற்கு முன் இந்த தியானம், குறைந்தது தினமும் 20 நிமிடத்திலிருந்து 30 நிமிடம் சீராக பழக்கமாக செய்வதால் பலன் நிச்சயம் உண்டு. தியானத்தை கடவுளுக்கு பிரார்த்தனையுடன் இணைக்க வேண்டும். பரமஹம்ச யோகானந்தர் சொன்னார், தியானம்தான் மனித வாழ்க்கையின் உயர்ந்த ஒரு கடமை. ஒவ்வொரு நாளும் கடவுளை சந்திக்கும் தருணமாக தியானத்தை வைத்து பழகுங்கள். சுவாசம், மனம், ஆன்மா அனைத்தையும் கடவுளிடம் இணைத்தால் வாழ்வில்